Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி சிக்கன் உப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு கறி செய்ய கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான உடனேயும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இது போல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நான் தோல் உரித்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தை கட் பண்ண தேவையில்லை, முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை இது போல் ஒரு தடவை நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் இதில் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் பத்து வரமிளகாயை விதை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து ஒரு தடவை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். விதையோடு சேர்த்தோன்னா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் அதில் இருக்க விதையை உளுத்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அளவுடைய சிக்கனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். சிக்கன் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா உருண்டு வந்துருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிரேவி செய்யும் பொழுது அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டாமல் வரும். அதே போல் சிக்கனும் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. நம்ம எந்த தண்ணியுமே சேர்க்கல, சிக்கன்லேருந்தே இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. மசாலாவும் சிக்கனில் நல்லா இறங்கிடுச்சு. நம்ம எந்த ஒரு மசாலாவும் சேர்க்கல, மிளகாயோட காரம் மட்டும்தான். அதுவே நல்ல கலரும் கொடுத்துருக்கு. இந்த இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சிக்கன் உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு அதிகபட்சம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே நம்ம இதை செஞ்சிடலாம். பிகினர்ஸ்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். நான்வெஜ் சமைக்க தெரியாதவங்க கூட இதை ஈஸியாக சமைச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இதே போல் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.